மூளை தின்னும் அமீபா நேக்லேரியா ஃபவுலரி பற்றிய தகவல்கள். மூளை தின்னும் அமீபா என்றால் என்ன? இது ஒரு ஒற்றை செல் உயிரி ஆகும். இதன் அறிவியல் பெயர் நெல்க்லேரியா ஃபவுலரி. இது பொதுவாக வெப்பமான நன்னீர் ஏரிகள், ஆறுகள், ஆறுகளின் வாய்கள், வெந்நீர் ஊற்றுகள் மற்றும் சரியாக பராமரிக்கப்படாத நீச்சல் குளங்களில் வாழ்கிறது. எப்படி பரவுகிறது? இந்த அமீபாக்கள் பெரும்பாலும் மூக்கின் வழியாக மனித உடலுக்குள் நுழைந்து மூளைக்குச் சென்று மூளை திசுக்களை அழித்து மூளை காய்ச்சலை பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செஃபலைட்டிஸ் மேம் ஏற்படுத்துகிறது. அறிகுறிகள். இந்த அமீபா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரம்ப அறிகுறிகளாக காய்ச்சல், கடுமையான தலைவலி, குமட்டல், வாந்தி மற்றும் கழுத்து இறுக்கம் ஆகியவை ஏற்படும். நிலைமை மோசமடையும் போது மாயத்தோற்றம், வலிப்பு நோய் மற்றும் சுயநினைவின்மை போன்ற அறிகுறிகளும் தோன்றலாம். பாதுகாப்பு முறைகள். சரியாக பராமரிக்கப்படாத நீர்நிலைகளில் குளிப்பதை தவிர்க்கவும். மூக்கின் வழியே நீர் செல்வதை தவிர்க்க நீரில் மூழ்கி குளிப்பதையோ அல்லது தலைக்கு மேல் பாய்வதையோ தவிர்க்கலாம். குளிர்காலத்தில் இதன் தாக்கம் குறைவாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் அதிக கவனம் தேவை. முக்கிய குறிப்பு: இது ஒரு தொற்று நோய் அல்ல. இது ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவாது.